இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த துலா ராசி. ஏழாவது இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். கூட்டு தொழிலை கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு இந்த ஸ்தானத்தை சொல்லுவாங்க. ஏழாம் இடம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. அதோட கூட உங்களுடைய கூட்டாளர்கள், பார்ட்னர்கள், நட்பு இது எல்லாமே ஏழாம் இடத்தை குறிக்கக்கூடியது தான். நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமையணும் அப்படின்னா ஏழாம் இடம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கூட ஏழாம் இடத்தை பார்த்து தான் கூட்டு தொழில் உங்கள் இவங்க வந்து உங்களுக்கு பார்ட்னராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி, இந்த துலா ராசி என்பவர்கள் பொதுவாகவே எல்லா விஷயத்துலேயும் அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த துலா ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரனாரு கலைகளுக்கு வல்லவர், காதல் கிரகம். அதனால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக நீட்டாக செய்யக்கூடியவங்களாக இந்த துலா ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏழாவது சர ராசி இந்த துலா ராசி. இந்த ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த துலா ராசியில் அடங்கும். இது வந்து ஒரு சுப ராசி என்பதனால பகலில் இந்த ராசிக்கு வலு அதிகம். அதாவது பகலில் செய்கிற தொழில், பகலில் செய்கிற வேலைகள் எல்லாமே இவங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க இயற்கையாகவே அழகாக இருப்பாங்க. அதோட கூட செயற்கை அழகையும் சேர்த்து நல்ல ஒரு அழகான தோற்றப்பொலிவு உடையவங்களாக இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள் அணியிறது, புது புது ஆடைகளை வாங்கி அணியிறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த துலா ராசி என்பர்கள் மாதத்துல ஒரு ட்ரெஸ்ஸாவது புது ட்ரெஸ் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய மூக்குத்தண்டு நல்லா உயர்ந்து இருக்கும், துவாரங்கள் கூட நல்லா அகன்ற மாதிரி இருக்கும். எந்நேரம் இவங்களுடைய ஃபேஸில் ஒரு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு சிரித்தா வந்து கன்னத்தில் குழி விழுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் பெரும்பாலும் இந்த துலா ராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சிறு வயதில் சிறு சிறு கண்டங்கள் இவங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட நல்ல ஒரு தீர்க்க ஆயுள் உடையவங்களாக இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல ஏதோ ரொம்ப ஒரு சீரியஸான பிரச்சனையெல்லாம் ஒரு சில துலா ராசி என்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த துலா ராசி என்பர்கள் குழந்தைய பிறக்கிறதுக்கு அப்பயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறை பிரசவத்தில் பிறக்கிறது, எடை குறைவாக பிறக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த பிறப்பு பிறந்த உடனே அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இவங்க சந்தித்து அதுக்கப்புறம் தான் பிறந்திருப்பாங்க. வளர வளர அந்த இடர்பாடுகள் சரியாக போயிடும். நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா ராசி சின்னமே பார்த்திங்கன்னா தராசு. தராசு எப்படி நீதியை நிலைநாடுதோ அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துலா ராசி என்பர்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தோட கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் புதனும் சுக்கிரனும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக, எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடி வரும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் போது ரொம்ப நாளாக வெளியூர் போகலாம், வெளியில் எங்கேயாவது சுற்றுலா தலங்களுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். என்ன ஒன்று, புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தாமதங்கள் தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு பேசியே சரி பண்ணிடுவீங்க. சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை மட்டும் கரெக்டாக பேசி சரி பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு அதிகம் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. அதற்கு போதுமான ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்காது. சின்ன சின்ன இடர்பாடுகள் தடைகள் வரும். அதுக்கப்புறம் தான் அதை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் பேசுங்க, நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் அப்பப்போ வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்வது நல்லது. பெண்களுக்கு எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு சில தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களுமே இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. மனதில் எதையாவது போட்டு சிந்திச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு இது ஏன் இப்படி இருக்குது, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தையும் மன குழப்பத்தையும் ஒரு ஒரு விதமான கஷ்டத்தையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் வெளிப்படையாக பேச பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்களை யாருக்கிட்டையாவது நம்பிக்கைக்குரியவங்க இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்பிக்கையே இல்லாதவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். அது ஒரு சில இடர்பாட்டை கொடுத்துரும். நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தது அப்படின்னா மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. கூடுதலான மதிப்பெண் பெறக்கூடிய யோகமெல்லாம் இந்த துளாராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்குது. பெரும்பாலான மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு, உங்களுடைய பெற்றோரோட பாராட்டு, போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் டென்ஷன் தருவதாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி இனிமையாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வீங்க. ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் தரும். பிள்ளைங்களை கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. கெடுபடியாக இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சுலேயும் போக்குலேயும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஓரளவுக்கு பிள்ளைங்களை அவங்களுடைய போக்கிலே விட்டு கொஞ்சம் மேற்பார்வையாக இந்த காலகட்டத்தில் அணுகிறது நல்லது. முடிந்த அளவுக்கு பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோபத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. இல்லை அப்படின்னா வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இந்த வெளி பிரச்சனைகளையும் கொஞ்சம் வெளி ஆட்களால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளையும் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா இந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வீண் செலவுகள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வரும். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அதோடு கூட சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அது உங்களுக்கு நிறைய விதத்தில் நன்மையை தரும். மிகவும் பொறுமையோடும் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாகவும் இந்த காலகட்டத்தில் அணுகுனீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். துளாராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா வருகின்ற வாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக, ஒரு தைரியமுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வலம் வருவீங்க. அடுத்தவங்களுடைய செய்கைகள் கொஞ்சம் கோபத்தை தூண்டுற மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் அமையணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சித்தர்கள் வழிபாடை செய்யுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற துளாராசி அன்பர்கள் திருவண்ணாமலை கிரிவல்.
திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றுட்டு வாங்க. பௌர்ணமியை தவறாமல் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். அங்குள்ள சித்தர்கள் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக அமையணும், வாழ்க்கையில் ஒரு மன நிம்மதி கிடைக்கணும், இந்த குழப்பமான மனநிலையெல்லாம் கொஞ்சம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருவண்ணாமலை கிரிவலம் சென்றுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள், கல்வியில் இருக்கிற தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இந்த துளாராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். குறிப்பாக இந்த நாலாம் தேதிக்கு வரக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் போய் கிரிவலம் சென்றுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் துளாராசி என்பராக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி.